பல கோடி நூறாயிரம் அல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆளியும் பல்லாண்டு படைபோர் புக்குமுழங்கம பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என பெரியாழ்வாரால் பல்லாண்டு பாடப்பட்ட ஒரு உன்னதமான திருத்தலம் ஸ்ரீ கூடல் அழகர் பெருமாள் திருக்கோயிலிலே.
பல்லாண்டு வடிவார் என்றெல்லாம் வடிவார் எம்பெருமானுடைய படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு எழுந்தருளி பெரியாழ்வார் எழுந்தருளி பாடுகிற அப்பேற்பட்ட வைபவம் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. மெய்யான தெய்வம் தனக்கு காட்சி கொடுத்ததனாலே இந்த இடத்திற்கு மெய்காட்டிய பொட்டல் என்கிற பேரோடு இருக்கக்கூடிய மகத்துவம் நிறைந்த இந்த மாமதுரை.
கீழ்த்தளத்திலே கூடல் அழகர் பெருமானாக அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய திருக்காட்சியை பார்க்கிறோம். வியூக சுந்தரராஜ பெருமான் எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பு சரியாக திட்டமிட்டு வியூகம் அமைத்து செயல்பட்டால்தான் வெற்றி பெற முடியும். பார்த்தாலும் மதுரை வாழ் பெருமக்கள் இந்த மதுரை என்பதைக்கு கூடல் மாநகரம் நான்மாட கூடல் அமர்ந்திருந்ததாக பரிபாடல் சொல்லுகிறது. எனவே இவரை புலவர் கூடல் அழகர் என்று கூட நாம் சொல்லலாம். பாண்டிய மன்னர்களுடைய சின்னம் மீன் சின்னம். இந்த மீன் சின்னம் உருவானது இந்த தலத்து பெருமானுதான் காரணமாக இருக்கிறார். கோபுரம், விமானங்கள், சன்னதிகள், மண்டபங்கள் வர்ணம் பூசி புதுப்பிக்கப்பட்டு இப்பொழுது பெருமான் எளிமையின் எல்லை நிலையாக விளங்குகின்றார். இப்படிப்பட்ட அர்ச்சவதாரங்களிலே வைஷ்ணவ பார்த்து இன்றைக்கு கோபுர கலசங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கோபுரத்திலே இருக்கக்கூடிய அந்த கோபுர கலசம் கூர்முனை செயல்பாடு என்று சொல்வார்கள். வான மண்டலத்திலிருந்து வருகின்ற மின்னலை இடியை தாங்கக்கூடிய இடிதாங்கி கருவியாக செயல்படுகிறார்கள். சகல தேவர்களும் தங்களுக்கான ஆகுதியை பெற்றுக்கொள்வதற்காக ஹோமங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. திருமகளை போற்றுகின்ற சுக்த ஹோமம் மிக மிக அற்புதமானது என்று சொல்வார்கள். சகல பெருமைகளையும் தன்னைக்கு கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான அட்டாங்க விமானம் நம்முடைய கண்களுக்கு வருகிறது. லோகங்களிலே தங்கத்திலே லட்சுமி உரைகிறார். எனவேதான் பெண்களுக்கு திருமாங்கல்யம் தங்கத்திலே செய்யப்படுகிறது. ஒரு பொட்டு தங்கமாவது மார்பிலே அணிவது என்பது மகாலட்சுமி நம்மோடு இருக்கிறாள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் பெருமக்களே. எனவேதான் திருமாங்கல்யத்தை தங்கத்திலே அணிந்து பெண்கள் அணிந்து கொள்கிறார்கள். தங்கத்தாலான ஆபரணங்களை ஒருபோதும் காலில் அணியக்கூடாது. இது மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிற இடம் என்பதனாலே இன்றைக்கு பல பேர் அதை காலிலே அணிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தங்க மகாலட்சுமியினுடைய அம்சம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவேதான் சுமங்கலி பெண்கள் தலைவகிட்டிலே லட்சுமி உறைவதன் அடையாளமாக குங்குமத்தை இட்டுக் கொள்கிறார்கள். குங்குமம் வகுட்டில் இடுவதனுடைய சிறப்பு பூஜைகளின் போது சமர்ப்பிக்கப்படுகின்ற தாம்பூலத்திலே மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். பெருமக்களே, எப்பொழுதும் நாம் தாயாரிடத்திலே தான் நம்முடைய விண்ணப்பங்களை வைக்க வேண்டும். தாயாரிடத்திலே வைத்தால்தான் அவள் பெருமாளிடத்திலே கொண்டு போய் சொல்லுவாள். எனவேதான் இங்கே மதுரவள்ளி தாயாராக, ஆண்டாள் நாச்சியாராக இங்கேக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கருட வாகனத்திலே எம்பெருமான் காட்சி கொடுத்த அந்த அட்டாங்க விமான சேவையைத்தான் நம்முடைய கண்களுக்கு தொலைக்காட்சி படப்பிடிப்பு குழுவினர் வெகு சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமான் இருக்கிறான், அபய வரதனாக இருக்கிறான், அபய அஸ்தனாக இருக்கிறான். வலதுகரமும் இடதுகரமும் வருபவர்களையெல்லாம் வாடி வருபவர்களையெல்லாம் அலை அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய மேலிலெல்லாம் மேனியெல்லாம் தெளிக்கப்பட இருக்கின்ற அந்த உன்னதமான திருக்காட்சியைத்தான் தொலைக்காட்சி வழியாக நாம் பெருமையோடு பார்த்து கொண்டிருக்கின்றோம். சம்ரோஷணம் வெகு சிறப்பாக ஆலயத்தினுடைய பட்டாச்சாரிய மேள வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறது, மேள மங்கள இசை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. துஷ்ட நிக்கிரக இசை சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இதோ அற்புதமாக அருமையாக பெருமையாக அங்கே கடம் மேலே நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடியது. அட்டாங்க விமானத்தை வலம் வந்தால், ஒரு மண்டலம் வலம் வந்தால் சகல சித்துகளும் கிடைக்கிற விதத்திலே பரமனாக அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் மூன்றாவது நிலையிலே அற்புதமாக இருக்கிறார். பெருமைக்குரிய பெருமக்களே, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்தர வானத்திலே காட்சி கொடுத்திருக்கக்கூடிய அந்தர வானத்து எம்பெருமான் ததும்ப பக்கம் நோக்கி நின்று வந்தேன் பாவியேன் காண்கின்றேன் மிக்க ஞானமூர்த்தியாகிய வேவனே என்று சொல்லுகிறார். ஆழ்வார்கள் சொல்லுகின்ற அந்த பாடல் வழியாக பெருமாளினுடைய பெருமையை பார்க்கிறோம். இதோ கோபுர கரிசனத்தை அழகாக கருடர் வட்டமிடக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சி எல்லா வகையிலே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு அகல் விளக்கு ஏற்றிதான் அந்த அகலை கொண்டுதான் மற்ற விளக்குகளை ஏற்ற வேண்டும். எனவே நேரடியாக தீக்குச்சி கொண்டு விளக்கு ஏற்றுகிற மரபை இனிமேல் நீங்கள் கடைபிடிக்க வேண்டாம். அக்னி கொண்டு அக்னி வளர்ப்பதுதான் சிறப்பு. அதைத்தான் இந்த ஆலயத்திலே மகா சம்ரோஷண தொடக்க நிலை யாகசாலை பூஜைகள் தொடங்குகிற பொழுது இங்கே தேக்கு கட்டையை கடைந்து அந்த கடைசலிலே வந்த அந்த நெருப்பு அக்னியை வெகு சிறப்பாக மற்ற யாக குண்டங்களுக்கும் அனுப்பிய அற்புதத்தை இந்த தன்மையிலே நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த பத்து நிமிடங்களிலே மகா சம்ரோக்ஷணம் அங்கே வேத பாராயணம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. யாகசாலையிலே வைத்து எடுக்கப்பட்ட புனித நீர் அற்புதமாக எம்பெருமானுக்கு அங்கே புனித நீர் தெளிக்கப்பட இருக்கின்ற உன்னதமான தருணத்தை எதிர்நோக்கி உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அட்டாங்க விமான சேவை என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட சேவையை தொலைக்காட்சி வழியாக பார்த்து பரவசப்பட்டு கொண்டிருக்கின்ற பெருமக்களே, கருடன் வட்டமடித்துக் கொண்டிருக்கின்றார். வெகு சிறப்பாக மகா சம்ரோக்ஷணம் இன்றைக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா அற்புதமாக இன்றைக்கு பட்டாச்சாரியார்கள் மேலே அமர்ந்து அந்த கலசங்களுக்கு கலச பூஜைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த உன்னத சேவையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ராஜகோபுரமும் அட்டாங்க விமானம் சகல பரிவார தெய்வங்களாக இங்கே மதுரவள்ளி தாயார் சன்னதிகளும் ஆண்டாள் சன்னதிகளும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கோபுரங்களிலே அற்புதமாக புனித நீர் ஊற்றப்பட இருக்கின்ற உன்னதத்தை பார்க்கிறோம். இதோ அற்புதமாக வெகு நேர்த்தியாக இன்றைக்கு அருள்மிகு கூடல் அழகர் பெருமாள் திருக்கோயிலிலே அற்புதமாக மகா சம்ரோக்ஷணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் வெள்ளம் கரை புரண்டு நின்று கொண்டிருக்கிறது. ஆண்டாள் பாடி பரவசப்பட்ட ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாமும் நம் பாவைக்கு சாற்று நீராடுங்கால் தீங்கின்றி மாத மும்மாறி மழை பொழிய வேண்டும் என்று ஆண்டாள் கேட்டாலே இந்த அட்டாங்க விமானம் அற்புதமான விமானம். இந்த விமானத்திற்கு மேலாக தான் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கருட வாகனத்திலே பெரியாழ்வாருக்காக எம்பெருமான் காட்சி கொடுத்த உன்னதமான திருத்தலம் என்பதனாலே இன்றைக்கு கூடல் அழகர் பெருமானாக அற்புதமாக வைணவ திவ்ய தேசங்களிலே அமர்ந்த நிலையிலே எம்பெருமான் அமர்ந்து அற்புதமாக அபய வரதனாக அபய வரதனாக நாடி வருவோருக்கெல்லாம் கோடி கொடுப்பவனாக இங்கே அற்புதமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றான். அமர்ந்த நிலை, நின்ற நிலை, கிடந்த நிலை என்று மூன்று நிலைகளிலே வேறு எந்த தலத்திலும் காண முடியாத ஒரு உன்னதத்தை இந்த மதுரை எம்பதி பெற்றிருக்கிறது. பெருமக்களே, பூலோக வைகுண்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த மதுரை எம்பதியிலே நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன், நாராயணா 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 என்கிற திருநாமம் என்று சொல்லுவார்களே, அப்படி நலத்தை தரக்கூடிய சொல்லாக இன்றைக்கு நாராயணனை நாராயண மந்திரத்தை சொன்னால் ஏற்றமிகு வாழ்வு கிடைக்கிறது, ஏற்றமிகு செல்வம் கிடைக்கிறது. அவனது திருநாமங்களை சொல்ல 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 நமக்கு மேன்மை பிறக்கிறது. பெருமக்களே, மெய்யன்பர்களே, ராஜ கோபுரம் ஐந்து நிலைகளை உடையதாக ஐந்து கும்ப கலசங்களோடு புனித நீரை எடுத்து ஆச்சாரியார் மாவிளை கொண்டு, மாவிளை என்பது முக்கியமான ஒன்று, கெட்ட சக்திகளை எல்லாம் நீக்கக்கூடியது இந்த மாவிளை. எனவேதான் வாசலிலே நாம் தோரணம் கட்டுகிற பொழுது பிளாஸ்டிக் மாவிளைகளை கட்டாமல் அந்த மாவிளைகளை கட்டுவதன் மூலமாக வீட்டிற்கு வருகின்ற துஷ்ட சக்திகளை எல்லாம் நாம் விரட்டிவிட முடியும். எனவேதான் மங்களத்தின் அடையாளமாக அந்த கும்ப கலசத்தில் இருக்கின்ற புனித நீரை எடுத்து தர்பை கொண்டு தர்பை மோதிரம் அணிந்து தர்பை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கும்ப கலசம் இருக்கிறது பாருங்கள், அதில் எல்லாம் வல்ல இறைவனே உறைந்திருக்கிறான். அதை சுற்றி இருக்கிற நூல்கள் தான் நம்முடைய மனித உடம்பை கட்டி போட்டிருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் என்று சொல்வார்கள். அப்படி அதன் வடிவமாக மனித உடல் தத்துவம் தான் உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் என்று திருமந்திரத்திலே திருமூலர் சொல்லுவாரே, அப்படி இந்த உள்ளமாகிய பெருங்கோயிலிலே இந்த உடம்பாகிய ஆலயத்தை நிறுத்துகிறோம் என்று சொல்வார்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதுபோல இந்த ராஜ கோபுரம் தான் ஆலயத்திலே நுழைவு வாயில். கிழக்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய அந்த ராஜ கோபுரத்தின் ஊடாக உள்ளே நுழைந்து கொடிமரத்தை நாம் தரிசித்து அமர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் அற்புதமாக சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை விரை குளவு மலர் பொழில் சூழ் வித்துவ கோட்டம்மானே அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்றவன் தன் அருள் நினைந்தே அழும் குளவி அதுவே போன்று இருந்தேனே என்று சொல்வார்களே. அப்படி அற்புதமாக ஆண்டாள் எப்படி பாடி பரவசப்படுகிறாள் பாருங்கள். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து முன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தினி குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் என்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமோ யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவாய் என்று சொல்வாளே. எம்பெருமானே, உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவு இருக்கிறது தெரியுமா? அது எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? ஏழு பிறவியிலும் நான் வருகின்ற உறவு புலர்ந்தும் புலராததுமாகி அதிகாலை பொழுதிலே உன்னிடம் வந்து உன்னை வணங்கி நிற்கக்கூடிய அடியார்களை பார்க்கிறேன். உன் அழகிய தங்க திருவடிகளை போற்றி செய்து நிற்கிறார்கள். எங்கள் எங்கள் செயலின் பொருள் என்னவென்று தெரியுமா பெருமாளே? நீயோ பசுக்களை மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தவன், நீயோ பசுக்களை மேய்த்துண்ணும் குலத்திலே பிறந்தவன். நாங்கள் உனக்கு செய்யும் அந்தரங்கமான கைங்கரியங்களை ஏற்றுக்கொள்ளாமல் விடுவது தகுமா? உன்னிடத்திலே உன்னிடத்திலே பறையை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் வரவில்லை. உனக்கும் எங்களுக்கும் இருக்கிற உறவு இந்த அளவோடு முடிந்து விடுமா? இல்லவே இல்லை. என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் ஏழேழு நாற்பத்தி ஒன்பது பிறவி நாற்பத்தி ஒன்பது பிறவியிலும் உன்னுடைய தொடர்பை கொண்டு வாழவே நாங்கள் விரும்புகிறோம். உன்னுடைய மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே போக்கி அருள வேண்டும், நீயே போக்கி அருள வேண்டும் என ஆண்டாள் வேண்டுகிறாள் என்று சொன்னால் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று சொல்லுகின்றாள். எத்தனோடு எம்பெருமானோடு நமக்கு இருக்கிற உறவு இன்றைக்கு நேற்று வருகின்ற உறவு அல்ல.
ஏழு பிறவிகளிலும் தொடரப்போகிற ஒரு உன்னதமான உறவு என்பதைத்தான் அற்புதமாக சொல்லுகிறார். சிற்றம் சிறுகாலே வந்து சேவித்து உன் பொற்றாமரை அடியே பொன்னே மேனியே என்று அங்கே பாடி பரவசப்படுகின்ற உன்னத தன்மையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரொம்ப கலசங்களுக்கு பூஜைகள் செய்யப்படுகிறது. கூடாரை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசிலால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. ஆக அற்புதமாக கொடி அசைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகா சம்ரோக்ஷணம் அற்புதமாக விமானங்களுக்கு அங்கே புனித நீர் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சி. அது புனித நீர் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. கோவிந்தா மதுசூதனா எம்பெருமானே சகல பெருமைகளையும் தந்தருபவனே ஓம் நமோ நாராயணா ஓம் நாராயணனே நமக்கே பறை தருவான் எம்பெருமான் பறை தரக்கூடிய புண்டரீகாக பெருமானே எம்பெருமானே கள்ளழகர் பெருமானே எம்பெருமானே அற்புதமாக புனித நீர் தெளித்து இன்றைக்கு மகா திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மகா சம்ரோக்ஷணம் மிக அற்புதமாக ராஜகோபுரத்திற்கும் அங்கே அற்புதமாக இதோ ராஜகோபுரத்திற்கு அங்கே பெருமையோடு கும்ப கலசங்களிலே புனித நீரை அங்கே பட்டாச்சாரிய பெருமக்கள் இதோ அந்த கும்ப கலசங்களுக்கு அங்கே அற்புதமாக வஸ்திரம் சாத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். புனித நீர் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அற்புதமாக அங்கே தீப ஆராதனை தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே பழங்கள் கொண்டு அந்த ராஜகோபுரங்களுக்கு அற்புதத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா என்ற அடியார்கள் அங்கே அற்புதமாக அங்கே பெருமை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தன்மை அரங்கேறி கொண்டிருக்கிறது.